வணக்கம். Narpavi Kalvi சேனலில் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு இலக்கணம் புணர்ச்சி விதிகள். சொற்புணர்ச்சியின் போது நிலைமொழி இறுதியிலும் வருமொழி முதலிலும் ஏற்படும் மாற்றங்களை சுருங்கச் சொல்லும் வரையறைகளை புணர்ச்சிகள் என்பர். நிறை நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும்போது சில மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் வர்றதை சுருக்கமாக என்ன சொல்கிறாங்கன்னா புணர்ச்சி விதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மொழியை பிழையின்றி கையாளவும் பாடலடிகளை பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் பிரித்தறியவும் மொழி ஆளுமையை புரிந்து கொள்ளவும் இப்புணர்ச்சி விதிகள் பயன்படுகிறது. புணர்ச்சி விதி எதுக்கு பயன்படுது அப்படின்னா ஒரு மொழியை தவறில்லாமல் எழுதுறதுக்கும் பாடலடிகளை பொருள் பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் பிரித்தறியறதுக்கும் மொழியினுடைய ஆளுமையை புரிந்து கொள்வதற்கும் இந்த புணர்ச்சி விதிகள் பயன்படுகின்றன. உயிரீற்று புணர்ச்சி, உடம்படுமை புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதலெழுத்தும் உயிரெழுத்துக்களாய் இருந்ததுன்னா அது உச்சரிப்பின் போது ஒலி உடன்பாடு இல்லாமல் ஒரு இடைவெளி ஏற்படும். எனவேதான் உடன்படாத அந்த இரு சொற்களையும் சேர்த்த சேர்த்து புணர்க்க வரும் மெய் உடம்படுமெய் எனப்படுகிறது. நிலைமொழியோட இறுதி எழுத்து வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிர் எழுத்துக்களாக இருந்ததுன்னா உச்சரிக்கும் போது ஒலியிலோட உடன்பாடு இல்லாமல் இடைவெளி இருக்கும். அந்த மாதிரி உடன்படாத அந்த இரண்டு சொற்களையும் சேர்த்து புணர்க்க செய்கிறதுக்கு மெய் வரும் புணர்க்க செய்வதற்கு ஒரு மெய்யெழுத்து யூஸ் பண்ணுவோம். அதுதான் உடம்படுமெய் ஆகும். பதினெட்டு மெய்களுள் ஈ இ யு ஆகிய இரு மெய்கள் மட்டும் உடம்படு மெய்களாக உள்ளது. உடம்படு மெய்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு இருக்குது. மொத்தம் மெய் மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு, அதில் ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் மட்டும் வந்து உடம்படுமெய். அது என்னென்னா ஈயும் இவ்வும். காட்சி அழகு, இதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். காட்சி குட்டல் ஈ குட்டல் அழகு, இகர ஈறு காட்சி. இந்த சீன்றது இச்சு குட்டல் ஈன்னு முடிஞ்சிருக்கு. அந்த ஈ வர்றதுனால இகர ஈறு வர்றதுனால இந்த இடத்துல ஈ போட்டிருக்கோம். தீ அணைப்பான், தீ இப்போ இத்து குட்டல் ஈன்னு வருது. இது ஈகார ஈறு, அதனால் அது தீ குட்டல் ஈ குட்டல் அணைப்பான், தீ அணைப்பான் என்று புணர்ந்தது. கலையறிவு ஐகார உணர்வு. இந்த லையை பிரிக்கிறோம், இல்லு குட்டல் ஐன்னு வரும்.
இல்லு கூட்டல் ஐன்னு வரும். அதனால் இது ஐகார ஈறு. மாவிலை மா இம் இம்மு கூட்டல் ஆண் பிரிப்போம். ஆகாரம் வந்திருக்கு, அதனால் ஆகார ஈறு. மா கூட்டல் இவ்வு கூட்டல் இலை மாவிலை என புணர்ந்தது. பூவழகு பூ ஊகார ஈறு வந்திருக்கு. இப் இப்பு கூட்டல் ஊ பூ. இப்போ பூ கூட்டல் இவ் கூட்டல் அழகு பூவழகு. சே இலை சே கூட்டல் ஈ கூட்டல் இலை. சே இச்சு கூட்டல் ஏ சே. ஏகார ஈறு எகர வகர உடம்படு மெய்கள் பெற்று வந்திருக்கிறதுனால சே கூட்டல் ஈ கூட்டல் இலை சே இலை. சேவடி சே கூட்டல் இவ்வு கூட்டல் அடி சேவடி. சேவை பிரிக்கிறோம், இச்சு கூட்டல் ஏ சேன் வரும். இ ஈ ஐவழி யவ்வும் ஏனை உயிர்வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும் அப்படின்றது நன்னூல். இக்கு ஈ, ஈக்கு வந்து இ ஈ வந்திருக்கு, ஐக்கு ஐ வந்திருக்கு. இது இ ஈ ஐ இது மூணும் வந்ததுன்னா ஈன்னு வரும். மற்ற எழுத்துக்கள் வந்ததுன்னா இவ்வு வந்த இவ்வு வரும். ஏ வந்ததுன்னா ஈயும் இவ்வும் வரும். எந்தெந்த இடத்துல ஈயும் இவ்வு வரும் அப்படின்னா இ ஈ ஐ வந்தால் ஈ, பிற எழுத்துக்கள் வந்தால் இவ்வு, ஏ அப்படின்னு வந்ததுன்னா இ யு, இது ரெண்டுமே வரும். அடுத்தது குற்றியலுகர புணர்ச்சி. குற்றியலுகர சொற்களில் நிலைமொழியின் இறுதியில் உள்ள குற்றியலுகரம் வருமொழியின் முதலில் உள்ள உயிரெழுத்துடன் புணரும்போது தான் ஏறிய அந்த மெய்யை நிறுத்தி உகரம் மறைஞ்சிரும். பின் நிலைமொழியின் இறுதியில் உள்ள மெய் வருமொழி முதலெழுத்தாகிய உயிரெழுத்துடன் புணரும். குற்றியலுகர சொற்கள் நிலைமொழி ஃபஸ்ட்டு வர்றது நிலைமொழி, அடுத்தது வர்றது வருமொழி. இப்போ நிலைமொழியினுடைய இறுதியில் குற்றியலுகரம் வந்ததுன்னா வருமொழியின் முதல்ல என்ன ஆகும்? உயிரெழுத்துக்கள் வரும். அந்த உயிரெழுத்தோடு சேர்ந்து புணரும் போது அது என்ன செய்யணும்? அங்கே இருக்கக்கூடிய மெய்யை நிறுத்தி விட்டுட்டு உகரம் வந்து மறைஞ்சு போயிடும். பின் நிலைமொழியின் இறுதியில் உள்ள மெய் வருமொழியின் முதலெழுத்தாக உயிரெழுத்து கூட புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான எடுத்துக்காட்டு மாசு குட்டல் அற்றார். மாசு அதில் சுவை வந்து இச்சு குட்டல் ஊன் பிரிக்கிறோம், அற்றார் வந்திருக்கு. இந்த உயிரெழுத்து வந்திருக்கிறதுனால இந்த என்ன செய்யும்? இந்த மெய்யெழுத்தை விட்டுட்டு இந்த உக்குரல் ஓடிடும். இந்த ஊ வந்து அதை விட்டு போயிடும். அப்போது உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் என்னும் விதிப்படி மாசு கூட்டல் இச்சு கூட்டல் அற்றார் மாசற்றார் என புணர்ந்தது. இப்போ மாசு கூட்டல் அற்றார் உடல் இது, இது உயிர், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி மாசு கூட்டல் அற்றார் மாசற்றார் என புணர்ந்தது. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்பது நன்னூல். இட்டு இரு.
இட்டு இரு. இந்த இரு மெய்களோடு ஊர்ந்து வரும் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் வருமொழியோடு சேரும்போது ஒற்று என்னவாயிடும்? இரட்டித்து புணரும். இப்போ வீடு கூட்டல் தோட்டம், வீட்டு கூட்டல் தோட்டம், வீட்டு தோட்டம். புரிஞ்சு இந்த ஒற்று வந்து என்னது? இரட்டிப்பாயிடுச்சு. காடு கூட்டல் மரம், காட்டு மரம். முரடு கூட்டல் காளை, முரட்டு கூட்டல் காளைன்னு வந்து அப்புறம் முரட்டு காளைன்னு புணர்ந்தது. பகடு குல கூட்டல் வாழ்க்கை, பகட்டு வாழ்க்கை. சேறு கூட்டல் பானை, சேற்று கூட்டல் பானை, சேற்று பானை. ஆறு கூட்டல் நீர், ஆற்று நீர். வயிறு கூட்டல் பசி, வயிற்று கூட்டல் பசி, வயிற்று பசி. கயிறு கூட்டல் வண்டி, கயிற்று வண்டி. நெடிலோடு உயிர் தொடர் குற்றியலுகரங்களுள் டர ஒற்று இரட்டும் வேற்றுமை மிகவே அப்படின்றது நன்னூல். அடுத்தது முற்றியலுகர புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதியில் உள்ள முற்றியலுகரமும் குற்றியலுகரத்தை போல அதே மாதிரி தான் ஏறிய மெய்யை நிறுத்திட்டு உகரம் வந்து மறைஞ்சிரும். பின் நிலைமொழி இறுதியில் இருக்கக்கூடிய மெய் வருமொழி முதலெழுத்தாகிய உயிரெழுத்தோடு சேர்ந்து புணரும். வரவறிந்தான், வரவு கூட்டல் அறிந்தான். இந்த ஊ வந்து இவ்வு கூட்டல் ஊன்னு வரும். இதை வந்து மெய்ய உயிரெழுத்து வந்திருக்கிறதுனால இதை வந்து மெய்யை விட்டு ஓடிரும். இப்போ வரவு கூட்டல் முற்றும் அற்று ஒரோ வழி என்னும் விதிப்படி ஊ வந்து மறைஞ்சிருச்சு. எதனால் ஊ மறைஞ்சிருச்சுன்னா முற்றியலுகரத்தில் முற்றும் அற்று ஒரோ வழி என்னும் விதிப்படி மறைஞ்சிருச்சு. இப்போ வரவு கூட்டல் அறிந்தான், உடல் இது உயிர், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி வர கூட்டல் அறிந்தான் வரவறிந்தான் என புணர்ந்தது. முற்றும் அற்று ஒரோவழி என்பது நன்னூல். இயல்பீறு விதியீறு புணர்ச்சி. இயல்பீறாகவோ விதியீறாகவோ வரும் நிலைமொழியின் இறுதியில் நிற்கும் உயிரெழுத்து கூட கா சா தா பா என்னும் வல்லின மெய்களை முதல்ல கொண்ட வருமொழி சொல் சேரும்போது அதற்கு இடையே வல்லொற்று வந்து மிகுந்து புணரும் அப்படின்னு சொல்லு. இப்போ இயல்பீறு என்பது இயல்பாக நிற்கும் ஒருடைய சொல்லினுடைய வடிவம். பள்ளி குட்டல் தோழன், பள்ளி தோழன். விதியிரு அப்படின்றது புணர்ந்ததுக்கு அப்புறமா நிற்கும் சொல்லினுடைய வடிவம். நிலம் கூட்டல் தலைவர், நில கூட்டல் தலைவர். அப்போ விதியிரு நிலத்தலைவர் என புணர்ந்தது. திரைப்படம், திரை கூட்டல் படம், திரை கூட்டல் இப்பு கூட்டல் படம். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் இந்த கா சா தா பா அப்படின்றது வருமொழியில் வரும். அந்த வருமொழியில் வந்ததுன்னா அதுக்கு இனமான எழுத்து கா பானா பா, கானா கா, சானா சா அந்த மாதிரி போடணும். மிகும் என்னும் விதிப்படி திரைப்படம் என புணர்ந்தது. மரக்கலம் மரம் குட்டல் களம். மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்னும் விதிப்படி மரம் குட்டல் களம் மர குட்டல் களம் வந்தது. இப்போ இயல்பினும் விதியினும் நின்ற உயிருக்கு முன்னாடி காசா தாப்பா மிகும் மரக்கலம் என புணர்ந்தது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கா சா தா பா மிகும் விதவாதன மன்னே அப்படின்றது நன்னூல். பூ பெயர் புணர்ச்சி. பூ என்னும் சொல் நிலைமொழியாய் நிற்க வருமொழியின் முதலில் உள்ள வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும்போது வல்லினமை மிகுந்து புணர்றது இல்லாமல் அதற்கு இனமான மெல்லினமை மிகுதலும் உண்டு. எனினும் மெல்லின மெல்லின மெய் மிகுதலே பெருவழக்காக உள்ளது. அதாவது பூ குட்டல் கொடி, பூக்கொடி, பூங்கொடி. பூக்குட்டல் சோலை, பூச்சோலை, பூஞ்சோலை. பூக்குட்டல் தொட்டி, பூத்தொட்டி, பூந்தொட்டி. பூக்குட்டல் பந்து, பூப்பந்து, பூம்பந்து. இது பூப்பெயர் என் முன் இனமென்மையும் தோன்றும் அப்படின்றது நன்னூல். மெல்லின மெய் புணர்ச்சி. நிலைமொழி ஈற்றின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தா நிற்க வருமொழியின் முதல்ல வரும் உயிரெழுத்து உயிரெழுத்து கூடவும் மெய்யெழுத்துடனும் சேரும் புணர்ச்சியை மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்லுவோம். வாயொலி, வாய் குட்டல் ஒலி. இந்த ஈ வந்து உடல், ஓ வந்து உயிர். இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி வாய் குட்டல் ஒலி வாயொலி என புணர்ந்தது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்பது நன்னூல். மண் குட்டல் மகள். மண்மகள் என்பதில் நிலைமொழியின் இறுதியும் வருமொழியின் முதலெழுத்தும் மெய்யெழுத்தாக நிற்க ரெண்டும் சேர்ந்து இயல்பாக புணர்ந்திருக்கு. தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி. நிலைமொழி தனிக்குறில் சார்ந்த மெய்யெழுத்தாக நின்று வருமொழியின் முதல் உயிரெழுத்தாக இருந்து நிலைமொழியின் ஒற்று வந்து ரெட்டிப்பாயிடுச்சு. கல் குட்டல் அதர் கல்லதர். தனிக்குறிலுக்கு முன்னாடி ஒற்று வந்து உயிர் வந்ததுன்னா அது ரெட்டிப்பாயிடும். கல் குட்டல் அதர், கல் இல் வந்து உடல், ஆ வந்து உயிர், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி கல்லதர் அப்படின்னு புணர்ந்தது. தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும் என்பது நன்னூல் விதி. அடுத்தது மகர ஈற்று புணர்ச்சி. நிலைமொழி சொல்லின் இறுதி எழுத்தாக மகரமை வர் வந்த வரும்போது அந்த சொல்லே மூன்று நிலைகளில் புணரும். எப்படி புணரும்? மகரமை கெட்டு புணர்ந்துரும். அப்படி இல்லைன்னா மகரமை கெட்டு இன மெல்லெழு மெல்லெழுத்து தோன்றி புணரும். அப்படி இல்லைன்னா மகரமை கெட்டு வல்லினம் மிக்கு புணரும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாடம் குட்டல் வேலை, பாட வேலை, மகரமை கெட்டு. இப்போ மகரமை கெட்டு புணர்ந்தது, இம்மு வந்து மறைஞ்சிருச்சு.
பழம் கூட்டல் தோல், இது வந்து தோன்றி இனம் இன மெல்லெழுத்து தோன்றிடுச்சு. தாக்கு இனமான மெல்லெழுத்து இந்து. இப்போ பழம் கூட்டல் தோல் பழத்தோல் என மகர மெய் கெட்டு வல்லினம் மிகு மிகுந்து புணர்ந்தது. காலம் கடந்தவன் இருக்குது. காலம் காக்கு இனமான எழுத்து இம்மு கெட்டு இங்க மாறிடுச்சு. காலம் கடந்தவன். வருமொழி முதலெழுத்துக்கு ஏற்ப மகரமை திரிந்து புணர்ந்தது. இப்போ வருமொழியில் முதலெழுத்து என்ன வருதோ அதுக்கு இனமான எழுத்து வந்து புணர்ந்தது. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாக திரிபுவும் ஆகும் என்பது நன்னூல் விதி. அடுத்தது பண்பு பெயர் புணர்ச்சி. பண்பு பெயர் சொல் நிலைமொழி சொல்லாக நின்று வருமொழி சொல் சொல்லுடன் புணரும்போது பின்வரும் மாற்றங்களை வந்து அடையுது. என்னென்ன மாற்றங்கள் அடையுது? நிலைமொழியின் இறுதியில் உள்ள மை வந்து கெட்டு புணரும். பெரும் குட்டல் வழி பெருமை குட்டல் வழின்னு பிரிக்கிறோம். இது மை விகுதி கெட்டுடுச்சு. ஈறு போதல் விதிப்படி மை விகுதி கெட்டு பெருவழி அப்படின்னு புணர்ந்தது. மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் இறுதி சொல் உகரம் இகரமாக தெரியும். இப்போ பெரி பெரியன்றது பெருமை குட்டல் அன்னு, இது வந்து கெட்டுடுச்சு. பெரு குட்டல் அண்ணுன்னு வந்திருக்கு. ஈறு போதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டுடுச்சு. அடுத்தது பெரி, இந்த ரூ வந்து என்னவா மாறிடுச்சு? இகரமாக மாறிடுச்சு. இப்போ பெ ஊ வந்து ஈயா மாறிடுச்சு. பெரி கூட்டல் அண்ணன் மாறிடுச்சு. இடை உகரம் ஈயாதல். அந்த ஈ இது வந்து என்ன ஆயிடுச்சு? ரீக்கு பக்கத்தில் ஈ வந்திருக்கு. அப்போ உடம்படுமை இடையில் தோன்றிடுது. இப்போ பெரிய கூட்டல் ஈ கூட்டல் அன் பெரியன். இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி பெரிய கூட்டல் ஈ கூட்டல் அன் பெரியன் என்று புணர்ந்தது. மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள குறில் எழுத்து நெடில் எழுத்தாக மாறுது. மூதூர் முதுமை கூட்டல் ஊர். மை விகுதி கெட்டுடுச்சு, முது கூட்டல் ஊர்னு ஆயிடுச்சு. ஈறு போதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டது. மூது கூட்டல் ஊர் வந்து ஆதி வந்து என்னவா மாறிடுச்சு? நீடல், நீண்டுடுச்சு. இப்போ மூத் கூட்டல் ஊர்னு ஆயிடுச்சு. உயிர்வரின் உக்கு உயிர்வரின் உக்குரல் மெய்வீட்டோடும் என்னும் விதிப்படி மூத் கூட்டல் ஊர் மூதூர் என புணர்ந்தது. இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது என்னும் இயல்பு என்னும் விதிப்படி புணர்ந்துருச்சு. மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள அகரம் ஐகாரமாக மாறும். அதை பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ், பசு கூட்டல் தமிழ். ஈறுபோதல் என்னும் விதிப்படி என்னவா மாறிடுச்சு? மை விகுதி கெட்டுருச்சு. இப்போ பா வந்து பைசு, பைசு கூட்டல் தமிழ். அடியகரம் என்னவா மாறிடுச்சு? ஐகாரமாக மாறிடுச்சு. பை கூட்டல் தமிழ் இணையவும் கா சு வந்து கெட்டுடுச்சு. பைசு சு வந்து கெட்டு போச்சு. இப்போ பைந்தமிழ் தாக்கு இனமான எழுத்து இந்து. இப்போ இனமிகள் என்னும் விதிப்படி பைசு கூட்டல் தமிழ் பைந்தமிழ் என புணர்ந்தது. மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல் ஒற்று இரட்டிப்பாரிடுச்சு. நெட்டிலை நெடுமை கூட்டல் இலை. நெட் அது மை விகுதி கெட்டு நெடு கூட்டல் இலைன்னு ஆயிடுச்சு. இப்போ ஈறு போதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டுருச்சு. இப்போ நெட் கூட்டல் இலை தன்னொற்று இரட்டல். இந்த ஒற்று வந்து என்னவா மாறிடுச்சு? இரட்டிப்பாயிடுச்சு.
நெட்குட்டல் இலை உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி என்ன ஆயிடுச்சு? நெட்குட்டல் இலை நெற்றிலை என புணர்ந்தது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி நெட்குட்டல் இலை நெற்றிலை. பண்பு பெயர் புணர்ச்சியில் தன்னொற்றிரட்டல் என்னும் விதிப்படி விதியை பயன்படுத்தணும். வெற்றி வெற்றிலையிலேருந்து வெறுமை குட்டல் இலை வெற்று குட்டல் இலை வெற்றிலை என புணர்ந்தது. அடுத்தது ஈறுபோதல் விதியின்படி மை விகுதி கெட்டு நிலைமொழியின் நிலைமொழியின் இறுதி எழுத்து மகர மெய்யா இருந்துச்சுன்னா முன்னின்ற மெய்த்தெரிதல் விதியின்படி அது புணரும். செந்தமிழ் செம்மை குட்டல் தமிழ். பஸ் my விகுதி கெட்டுருச்சு, செம் குட்டல் தமிழ். அதாவது ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டுருச்சு. செம் குட்டல் தமிழ் இம்மு வந்து இன்னு, அது முன்னின்ற மெய்த்தெரிதல் என்னும் விதிப்படி செம் குட்டல் தமிழ் செந்தமிழ் என புணர்ந்தது. ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாய் இருந்து வருமொழியின் வல்லின மெய் எழுத்தாய் இருந்துச்சுன்னா இனமிகழ் விதியின்படி அது புணரும். கருங்குட்டல் கடல் கருங்கடல் கருமை குட்டல் கடல் கரு குட்டல் கடல் ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டுருச்சு. இப்போ கரு குட்டல் கடல் கருங்கடல் அப்படின்னு புணர்ந்துருச்சு. மை விகுதி கெட்டு நிற்கும் நிலையின் போ நிலைமொழியின் இறுதி எழுத்து மேற் சொன்ன அந்த எவ்விதியிலும் பொருந்தாது இருந்ததுன்னா இணையவும் என்னும் விதியை நம்ம பயன்படுத்தணும். பைந்தமிழில் பசுமை கூட்டல் தளிர் பசு கூட்டல் தளிர், இது ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி வந்து கெட்டுருச்சு. பைசு கூட்டல் தளிர் அடியகரம் வந்து ஐயா மாறிடுச்சு. பை கூட்டல் தளிர் இது இணையமும் என்னும் விதிப்படி பை கூட்டல் தளிர் இனமிகழ் என்னும் விதிப்படி பைந்தமிழ் என புணர்ந்தது. ஈறுபோதல் இடையகரம் ஐயாதல் ஆதி நீடல் அடியகரம் ஐயாதல் தன்னொற்று இரட்டல் முன்னின்ற மெய்த்தெரிதல் இனமிகழ் இணையவும் பண்பிற்கும் இயல்பே என்பது விதி, நன்னூல் விதி. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.